தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் பைபிளிலிருந்து சில கேள்விகளும் வசனத்திலிருந்தே அதற்கான பதில்களையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாண வீட்டிலே செய்தது எத்தனையாவது அற்புதம்? ஏ இரண்டாவது அற்புதம், பி நான்காவது அற்புதம், சி ஐந்தாவது அற்புதம், டி முதலாவது அற்புதம். இதற்கு சரியான விடை டி முதலாவது அற்புதம். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இரண்டாவது கேள்வி, ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசம் என்னவா இருக்கிறது? ஏ உயிரற்றதாக இருக்கிறது, பி உணர்வில்லாமல் இருக்கிறது, சி செத்ததா இருக்கிறது, டி வீணா இருக்கிறது. இதற்கு சரியான விடை சி செத்ததா இருக்கிறது. இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மூன்றாவது கேள்வி, சகலவித வேலைகளையும் செய்ய தேவ ஆவியினால் கர்த்தர் யாரை நிரப்பினார்? ஏ தானியேலை நிரப்பினார், பி யோவேலை நிரப்பினார், சி பெசலேலை நிரப்பினார், டி இஸ்மவேலை நிரப்பினார். இதற்கு சரியான விடை சி பெசலேலை நிரப்பினார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான்காவது கேள்வி, ஒருவனால் கல்யாணத்துக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது பந்தியில் முதன்மையான இடத்தில் உட்காரலாமா? ஏ கூடாது, பி உட்காரலாம், சி தவிர்க்கலாம், டி உட்காராதே. இதற்கு சரியான விடை டி உட்காராதே. இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஐந்தாவது கேள்வி, உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? ஏ பழிவாங்கும் நோக்கில், பி போர் செய்கிற இச்சைகளினால், சி அழிக்கும் நோக்கில், டி பொறாமையினால். இதற்கு சரியான விடை பி போர் செய்கிற இச்சைகளினால் வருகிறது. இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆறாவது கேள்வி, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? ஏ மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான், பி கடின இருதயம் கொண்டவனாக இருக்கிறான், சி கொலைகாரனாக இருக்கிறான், டி துன்மார்க்கனாக இருக்கிறான். இதற்கு சரியான விடை ஏ மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஏழாவது கேள்வி, புத்தி இல்லாத கலாத்தியரே என்று சொன்னது யார்? ஏ சீலா, பி பவுல், சி தீத்து, டி பர்னபா.
இதற்கு சரியான பதில் பி பவுல். இந்த விடைக்கான ஆதார வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். எட்டாவது கேள்வி, ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன் என்று சொன்னது யார்? ஏ பிலாத்து, பி ஏரோது, சி காய்பா, டி அண்ணா. இதற்கு சரியான விடை ஏ பிலாத்து. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.